ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி பேச்சை கேட்குற முடிக்கும் விஜய் கிட்ட எந்த மாற்றமும் கண்டிப்பாக இருக்காது. விஜய் என்னைக்கு சொந்தமாக யோசிக்கிறாரோ அப்போ தான் நம்ம ஹீரோயினை கண்டிப்பாக புரிஞ்சிக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஹீரோயினும் சந்தோஷமாக இப்படி தான்ப்பா இருக்கணும். விஜய் எங்கள் ஹீரோயின் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் புரிஞ்சிக்கோங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணலை, வெண்பா பாப்பாவுக்காகவும் உங்கள் மேலே வச்ச லவ்வு தான் அப்படின்ற மாதிரி நமக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இந்த மூமெண்ட்டை பார்க்குறப்ப நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் அவரே வாலண்ட்ரியாக வந்து கயிறை கட்டிக்கிறேன்னு வந்ததெல்லாம் பார்க்குறப்ப செம சூப்பராக இருந்தது. ச்சே, வேறு லெவல் விஜய் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. நம்ம விஜய் கட்டியிருக்க கயிறு வந்து, அதாவது வந்து இது வந்து ஒரு சாதாரண சாமி கயிறு கிடையாது, வசிய கயிறுன்னு. ஸோ இது ராஜேஸ்வரிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். பட் இது மூலியமாக வச்சு கொஞ்ச நாளைக்கு விஜய் வந்து நம்ம ஹீரோயினை திட்டாமல் அன்பாக நடந்துக்கிட்டாருன்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு தாங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் தங்கச்சிக்கு சீரு செய்யணும் அப்படின்னு அண்ணன் தன்னால் முடிஞ்சதை எடுத்துகிட்டு வராரு. பட் வீட்டுக்குள்ளே போனால் அந்த அளவுக்கு மரியாதை இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் தங்கச்சியை வெளியே வர சொல்லி பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்து விட்டு அனுப்புகிறாரு. ஸோ தான் அண்ணன் வந்து அவரால் கஷ்டத்துலேயும் தாண்டி தனக்கு இதை செஞ்சுருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை வச்சுருக்காங்க. ஸோ அதை ஏதாவது பண்ணணும்னு இந்த ரஞ்சிதா வந்து கிழிச்சு தண்ணியில் போட்டு ஒரு பெரிய வேலையே பார்த்து வச்சுட்டாங்க. யாருக்கு தாங்க கோவம் வராது? அதுவும் நம்ம ஹீரோயினுக்கு இந்த இடத்துல கோவம் வரணுமேன்னு நம்ம நினச்சோம். அது கண்டிப்பாக அது நம்ம ரஞ்சிதாவால் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ செம கோவப்பட்டுட்டாங்க. கொட்டது இல்லாமல் மட்டும் ரஞ்சிதாவுக்கு செம அடி விழுந்தது. ரஞ்சிதாவை அடித்தோன்னா ராஜேஸ்வரி கேட்க போனோன்னா கையை பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு விஜய் வேற வந்துட்டாரா? ஸோ என்ன நடக்கும், என்ன நினச்சிட்டு இருக்க, என் அக்கா மேலேயே கை வைக்கிறியா, என்ன பண்ணிட்டு இருக்க, வர வர உனக்கு ஒரு ஆட்டம் ஓவராக போயிட்டு இருக்குது, எந்த தைரியத்தில் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பானாவரியாக அங்கே என்ன சுச்சுவேஷன் ஏது எதையுமே யோசிக்காமல் விஜய் வந்து மானாவாரியாக நம்ம ஹீரோயினாக பேசுவார். இன்னும் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பயங்கரமாக ஏற்றி விட்டு, பாருங்க மாமா பெரியமாவை எப்படியெல்லாம் பண்ணுறான்னு பாருங்கள், நீங்கள் இல்லாதப்ப இப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ ஆட்டம் ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உடனே வந்து விஜய், என் அக்கா மேலேயே கை வச்சிட்டியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இனி உனக்கு இந்த வீட்டில் இடம் இருக்குல்ல, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போ, உன்னோட ஆட்டம் ஓவராக இருக்குது, நீ பணத்துக்காகவும் இங்கே இருக்கிறவங்கள அதிகாரம் பண்ணவும் நினச்சிட்டியான்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி துரத்தாத குறையாக விஜய் வந்து பண்ண போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.